இந்த video-வில் ஸ்டாக் மார்க்கெட் பற்றி சில பேசிக்கான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஷேர் மார்க்கெட் அப்படின்னா நிறுவனங்கள், கம்பெனிஸ் தங்களுக்கு எப்போல்லாம் பண தேவை இருக்கோ அப்போல்லாம் அவங்களுடைய ஷேர்ஸை இன்வெஸ்டர்கிட்ட விற்பாங்க. இன்வெஸ்டர்ஸும் அந்த ஷேர்ஸை வாங்கி ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுவாங்க. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா இங்கே ஷேர்ஸை வாங்கலாம், விற்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வெஜிடபிள் மார்க்கெட் எடுத்துக்கலாம். இங்கே நம்ம வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்காக போவோம், இல்லைன்னா வெஜிடபிள்ஸ் விற்கிறதுக்காக போவோம். அதே மாதிரி தான் ஷேர் மார்க்கெட்டும். இங்கே நம்மக்கிட்ட ஷேர் இருந்தால் விற்கிறதுக்காக போவோம், நமக்கு ஷேர் வேணும்னா வாங்குறதுக்காக போவோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஷேர் வாங்குறதுக்கு போகிறோன்னா அங்கே ஒரு செல்லர் இருக்கணும். அதே மாதிரி ஒரு ஷேரை விற்கிறதுக்கு போகிறோன்னா அங்கே ஒரு பையர் இருக்கணும். அப்போ தான் ஒரு ட்ரேட் கம்ப்ளீட் ஆகும். நம்ம ஷேர்ஸ் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறோம், ஆனால் அந்த ஷேரை விற்கிறதுக்கு யாருமே ரெடியாக இல்லை அப்படின்னா நம்மளால் ஷேர்ஸ் வாங்க முடியாது. அதே மாதிரி தான் நம்ம ஒரு ஷேர் விற்கிறதுக்கு போகிறோம், ஆனால் அந்த ஷேர்ஸ் வாங்குறதுக்கு யாருமே இல்லைனாலும் நம்மளால் அந்த ஷேரை விற்க முடியாது. கடைசியில் அங்கே ட்ரேட் நடக்காது. ஸோ ஒரு ட்ரேட் நடக்கணும்னா செல்லர்ஸும் இருக்கணும், பையர்ஸும் இருக்கணும். நம்ம இந்தியாவில் 2 ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் இருக்குது. ஒன்று பிஎஸ்சின்னு சொல்லுவோம். இந்த பிஎஸ்சியை சென்செக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சென்செக்ஸ் அப்படின்னா சென்சிட்டிவ் இண்டெக்ஸ். இதுதான் ஷார்ட்டாக சென்செக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிஎஸ்சியில் இது வரைக்கும் 4000 கம்பெனிஸ்க்கு மேலே இருக்குது. ஆனால் இதில் 4000 கம்பெனிஸ் இருந்தாலும் டாப் 30 கம்பெனிஸ் பேஸ் பண்ணி மட்டும்தான் இந்த சென்செக்ஸ் பாயிண்ட்ஸை கேல்குலேட் பண்ணுவாங்க. இதில் இன்னொன்று என்எஸ்சி. என்எஸ்சி அப்படின்னா நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இதை ஷார்ட்டாக நிஃப்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நிஃப்டி அப்படின்னா நேஷ்னல் 50. இதை தான் ஷார்ட்டாக நிஃப்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிஃப்டியில் இது வரைக்கும் 2600 கம்பெனிஸ்க்கு மேலே லிஸ்ட் ஆகிருக்கு. இதில் 2600 கம்பெனி இருந்தாலும் டாப் 50 கம்பெனிஸில் நடக்கிற ட்ரேட் பேஸ் பண்ணி மட்டும்தான் இந்த நிஃப்டி 50யோட பாயிண்ட்ஸை கேல்குலேட் பண்ணுவாங்க. ஒரு ஷேர் அப்படின்னா என்ன? இப்போ நம்ம ஷேர் மார்க்கெட்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது ஒரு ஷேர் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு கம்பெனியோட ஓனர்ஷிப்பில் ஒரு ஸ்மால் பார்ட். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது நீங்கள் விப்ரோவோட ஷேர் வாங்கிட்டீங்கன்னா அது ஒரு ஷேராக இருந்தாலும் சரி, 1000 ஷேராக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டர். இப்போது அந்த கம்பெனி எவ்வளோ வளருதோ அதே அளவுக்கு உங்கள் ஷேரோட மதிப்பும் வளரும். அது மட்டும் இல்லை, அந்த கம்பெனியோட லாபத்துலேயும் உங்களுக்கு பங்கு கிடைக்கும். அதுக்கு பேர் தான் டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏன் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் 3 விஷயம் இருக்குது. ஒன்று பீட் இன்ஃப்ளேஷன், ரெண்டாவது வெல்த் க்ரியேஷன், மூணாவது காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்.
இன்ஃப்ளேஷன் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட பணத்தோட மதிப்பு அப்படியே இருக்கும், ஆனால் பொருளோட மதிப்பு மட்டும் ஏறிக்கிட்டே போகும். அதுதான் இன்ஃப்ளேஷன். ஃபார் எக்ஸாம்பிள், போன வருஷம் ஒரு கிலோ அரிசி 50 ரூபா கொடுத்து வாங்கியிருப்போம். இந்த வருஷம் அதே அரிசி 10 ரூபாய் ஏறி 60 ரூபாயாக இருக்கும். ஆனால் போன வருஷம் நம்மக்கிட்ட இருந்த 50 ரூபா இந்த வருஷமும் அதே 50 ரூபா தான். அந்த 50 ரூபா வச்சு இந்த வருஷம் நம்ம அந்த அரிசியை வாங்க முடியாது, நமக்கு 10 ரூபா ஷார்ட்டேஜ் ஆகுது. இதுதான் இன்ஃப்ளேஷன். இந்த இன்ஃப்ளேஷன் பீட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய பணத்தோட மதிப்பு இந்த இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுற அளவுக்கு ஏறணும். அதுக்கு நம்ம ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ நம்ம பேங்க்கில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு ஒரு வருஷத்துக்கு 3.5% 4% வரைக்கும் கிடைக்கும். இதுவே நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டோம் அப்படின்னா நமக்கு 7% ஒரு 8% வரைக்கும் கிடைக்கும். ஆனால் ஷேர் மார்க்கெட்டில் ஒரு நல்ல ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு மினிமம் 10% மேக்ஸிமம் எவ்வளோ வேணால் கிடைக்கும். இது நம்ம சூஸ் பண்ணுற ஸ்டாக்கை பொறுத்து. ரெண்டாவது வெல்த் க்ரியேஷன். நான் அடுத்த ஒரு 5 வருஷத்தில் ஒரு கார் வாங்கணும், இல்லை அடுத்த ஒரு 10 வருஷத்தில் நான் ஒரு வீடு வாங்கணும், இல்லை என்னுடைய குழந்தைங்களுக்கு நான் ஒரு நல்ல வெல்த் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் மார்க்கெட்டை சூஸ் பண்ணலாம். ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ஏற்றுது. அடுத்தது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு காம்பவுண்ட் ப்ராஃபிட் கிடைக்கும். நம்ம லாபத்துக்கு லாபம் கிடைக்கும். இப்போ பேங்க்கில் 1 இயர்க்கு 8% இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா நீங்கள் 1 இயருக்கு அந்த அமௌண்ட்டை லாக் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 1 லேக் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த 1 லேக்குக்கு 1 இயர் முடிஞ்சு உங்களுக்கு 1,08,000 கிடைக்கும். ஆனால் அதே 1 லேக் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண கம்பெனி ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ப்ராஃபிட் ஏறிட்டே போகும். கடைசியாக உங்களுக்கு கிடைக்கிற ப்ராஃபிட் மினிமம் 10% மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய முதலீட்டோட மதிப்பு ஏறிக்கிட்டே போகும். ஆனால் பேங்க்கில் உங்களுக்கு லிமிட் 8,000. அந்த 8,000க்கு மேலே ஒரு ரூபா கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு 3 விஷயம் வேணும். ஒன்று, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், ரெண்டாவது டிமேட் அக்கௌண்ட், மூணாவது ட்ரேடிங் அக்கௌண்ட். பேங்க் அக்கௌண்ட்னா எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் ஈஸியாக பேங்க்கில் போய்ட்டு ஓப்பன் பண்ணிடலாம். இந்த ட்ரேடிங் அக்கௌண்ட், டிமேட் அக்கௌண்ட் நான் எப்படி ஓப்பன் பண்ணுறது, எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னீங்கன்னா இன்றைக்கி நம்மக்கிட்ட நிறைய ப்ரோக்கர்ஸ் அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அந்த அப்ளிகேஷன்ஸை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் இந்த டிமேட் அக்கௌண்ட்டையும் ட்ரேடிங் அக்கௌண்ட்டையும் ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்போவுமே ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க, புல் மார்க்கெட், பியர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மார்க்கெட் கண்டினியூஸாக மேலேயே போயிட்டுருக்கு அப்படின்னா அதை வந்து புல் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஏன் புல்லோட கம்பேர் பண்ணுறாங்கன்னா, புல் அட்டாக் பண்ணிச்சுன்னா அது கொம்பால் நம்மளை மேலே தூக்கி போடும். அதனால தான் மார்க்கெட் மேலே போகும்போது புல் மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ எல்லாம் மார்க்கெட் கண்டினியூஸாக கீழே போகுதோ அப்போது பேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கரடி நம்மளை அட்டாக் பண்ணும்போது நம்மளை கீழே தள்ளி தான் அட்டாக் பண்ணும். அதனால் டவுன் ட்ரெண்டை பியர் மார்க்கெட்டோட கம்பேர் பண்ணுறாங்க. ஷேர் மார்க்கெட்டில் ரிஸ்கே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்லேயுமே ரிஸ்க் இருக்குது. நம்ம சேஃப்னு நினச்சிட்டு இருக்க பேங்க் இன்வெஸ்ட்மெண்ட்டில் கூட ரிஸ்க் இருக்குது. நம்ம 10 லட்சம் பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா சப்போஸ் அந்த பேங்க் திவாலாயிடுச்சு அப்படின்னா நமக்கு வெறும் 5 லட்சம் மட்டும்தான் கிடைக்கும். 5 லட்சத்துக்கு மேலே நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு அது கிடைக்காது. பட் இந்த விஷயம் உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இப்போது நம்ம சேஃப்னு சொல்லி பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். பேங்க் அந்த அமௌண்ட்டை என்ன பண்ணுவாங்க? லோன் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் பாண்ட்ஸ் வாங்குவாங்க, கம்பெனிஸ் பாண்ட்ஸ் வாங்குவாங்க, அடுத்ததாக ஷேர் மார்க்கெட்லேயே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நம்மளுடைய காசை அவங்க இன்வெஸ்ட் பண்ணி அவங்க நல்ல ப்ராஃபிட் பார்த்துட்டு கடைசியாக நமக்கு கொடுக்குறது 7%, 8% அவ்வளோதான். அதே மாதிரி நம்ம சேஃப்னு நினச்சிட்டு இருக்கிற இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் கூட ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன் நம்ம எல்ஐசி எடுத்துக்கலாம். இது வரைக்கும் எல்ஐசி பார்த்திங்கன்னா 15 லட்சம் கோடி ஷேர் மார்க்கெட்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே நம்முடைய பணம் தான். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி அவங்க பெரிய பெரிய லாபம் பார்த்துட்டு கடைசியாக நமக்கு கொடுக்குறது அதில் ஒரு சின்ன அமௌண்ட். ஏன் நமக்கு பெரிய ப்ராஃபிட் கிடைக்கல? இது எல்லாத்துக்கும் காரணம் நம்முடைய பயம். ஷேர் மார்க்கெட் அப்படின்னா ரிஸ்க், பயம், போட்ட பணம் எல்லாமே போயிடும் அப்படின்னு நம்ம எல்லாம் நினச்சிட்ருக்கோம். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரிஸ்கே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் ரிஸ்க் இருக்குது. ஆனால் எல்லாம் நம்ம பயப்படுற மாதிரிலாம் கிடையாது. ஷேர் மார்க்கெட்டில் ஏற்ற இறக்கம் அதிகமாக இருக்கும். உங்கள் ஸ்டாக்கோட ப்ரைஸ் எப்போ வேணாலும் மேலே போகலாம், எப்போ வேணாலும் கீழே வரலாம். இதை யாராலையுமே வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நீங்கள் சூஸ் பண்ணுற ஸ்டாக் ஒரு நல்ல ஸ்டாக் அப்படின்னா நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் சூஸ் பண்ணுற ஸ்டாக் ஒரு நல்ல ஸ்டாக் இல்லை அப்படின்னா உங்களுடைய கேபிட்டலே லாஸ் ஆக சான்ஸ் இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் எவ்வளோ லாபம் வருமோ அதே அளவு நஷ்டமும் வரும். But it's depends on your stock. நீங்கள் எந்த ஸ்டாக்கை சூஸ் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாக வர சான்ஸ் இருக்குது. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அதிக லாபம் தரக்கூடியது. ஆனால் ஷார்ட் டேர்மில் அதிகமான ப்ராஃபிட் கேரண்டி கிடையாது. ஷேர் மார்க்கெட்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஆனால் இது சேஃபாக அப்படின்னு கேட்டிங்கன்னா இது சேஃப் தான்.
செபி அப்படின்ற வேர்ட் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். Security and Exchange Board of India. SEBI தான் ஸ்டாக் மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ணுறது. இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையும் க்ரியேட் பண்ணுறது இவங்க தான். இவங்க தான் ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்டான எல்லா கம்பெனிஸையும் மானிட்டர் பண்ணுறது. இப்போ நம்ம பேங்க்ஸுக்கு எல்லாம் ரிசர்வ் பேங்க் எப்படி ஆக்ட் பண்ணுதோ அதே மாதிரி தான் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் செபி. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த 3 வேர்ட்ஸை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த 3 இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஐபிஓ, ரெண்டாவது டிவிடெண்ட், மூணாவது போர்ட்ஃபோலியோ. இதில் ஐபிஓ அப்படின்னா என்ன? இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கம்பெனி ஃபஸ்ட் டைம் தன்னோட ஷேர்ஸை பொதுமக்கள்கிட்ட விற்க வந்திருக்காங்க, இதுதான் ஐபிஓ அப்படின்னு சொல்லுவோம். டிவிடெண்ட் அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அந்த கம்பெனி நல்லா பர்ஃபார்ம் பண்ணி நிறைய லாபம் வந்துச்சுன்னா அந்த லாபத்தில் அவங்களுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஷேர் கொடுப்பாங்க. அதுதான் டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டிவிடெண்ட் அமௌண்ட் டைரெக்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேயே கிரெடிட் பண்ணிவிடுவாங்க. போர்ட்ஃபோலியோ அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ ஷேர்ஸ் ஹோல்ட் பண்ணிகிட்ருக்கீங்களோ அதோடைய மொத்த தொகுப்பு தான் உங்களுடைய போர்ட்ஃபோலியோ. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் 2 டைப்ஸ் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. சில பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, சில பேர் ட்ரேட் பண்ணுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா நம்ம ஒரு கோல் வச்சுருப்போம், அந்த கோலை பேஸ் பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், அடுத்த 5 இயர்ஸில் நான் ஒரு கார் வாங்கணும், இல்லை அடுத்த 10 இயர்ஸில் நான் ஒரு வீடு வாங்கணும், இல்லை என்னுடைய குழந்தைங்களுக்கு படிப்புக்கு வேணும், இல்லை கல்யாணத்துக்கு வேணும் அப்படின்னு நம்ம ஒரு டார்கெட் பேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது தான் இன்வெஸ்ட்மெண்ட். இது மினிமம் 1 இயர்லேருந்து மேக்ஸிமம் 10 இயர்ஸ் 20 இயர்ஸ் வரைக்கும் போகும். இது அவங்கவுங்களுடைய தேவையை பொறுத்தது. ட்ரேடிங் அப்படின்னா இன்ட்ராடே, இதை தான் மெயினாக சொல்லுவாங்க. சந்தையில் ஒரே நாளில் நடக்கிற ஏற்ற இறக்கத்தை பேஸ் பண்ணி மட்டும் அவங்க ட்ரேட் பண்ணுவாங்க. அவங்க அன்னைக்கே ஸ்டாக் வாங்கி அன்னைக்கே விற்றுருவாங்க. ஆனால் இதில் ப்ராஃபிட் வரவும் சான்ஸ் இருக்குது, லாஸ் வரவும் சான்ஸ் இருக்குது. இதில் நிறைய ரிஸ்க் இருக்குது. நீங்கள் கரெக்டான ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா இப்படி இருக்கிற உங்களுடைய நிலமை
ஒரு 10 ரூபா கிடைக்குமா?
நாளைக்கு இப்படி மாறவும் சான்ஸ் இருக்குது. ஸோ கரெக்டான ஷேர்ஸை சூஸ் பண்ணுங்கள். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனிஸை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.